வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து ஒரு இருபத்தொரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அழகர் கோவில் மலையில் மேலே இருக்கக்கூடிய ராக்காயம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ராக்காயம்மன் கோவில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் வந்து நூபுரகங்கை அப்படிங்கிற ஒரு புனித நீரூற்று இருக்குது. இந்த நீரூற்றில் இருக்கக்கூடிய நூபுரகங்கை தீர்த்தத்தில் இரும்பு சத்தும் தாமிர சத்தும் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி முடிவுகள்லாம் சொல்லுது. அதனால் நோய் தீர்க்கும் சக்தி கொண்டதாக இந்த தீர்த்தம் இருக்குது. இந்த நூபுரகங்கை தீர்த்தம் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த தீர்த்தம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த தீர்த்தம் உற்பத்தி ஆகிற இடத்த பல ஆராய்ச்சிகள் நடத்தியும் இன்னமும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மலை உச்சியில் இருக்கக்கூடிய இந்த நூபுரகங்கை தீர்த்தத்துக்கும் மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கள்ளழகருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உள்ளதாக புராண கதைகள்லாம் சொல்கிறாங்க. அதாவது பெருமாள் வாமன அவதாரமான குள்ள வடிவ அவதாரத்தில் இருக்கிறப்ப பிரகலாதனுடைய பேரனான மகாபலி சக்கரவர்த்தியோட ஆணவத்தை அடக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுறாரு. அப்போது தன்னுடைய சின்ன காலடி மூலமாக மூவுலகையும் அளந்து பூலோகத்திலிருந்து மேலோகம் வரைக்கும் உயர்ந்து நிற்கிறாரு. பல ஆண்டுகளாக மேலோகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மதேவன் பெருமாளை பார்க்கணும் அப்படின்னு தவம் இருந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு பெருமாளுடைய பாதம் தென்பட்டோன்னே அவர் கையில் இருக்கக்கூடிய ஸ்வர்ண கலசத்தில் இருந்த கங்கை நீரை பெருமாளுடைய பாதத்தில் ஊற்றி அபிஷேகம் பண்ணுறாரு. அப்போ பெருமாளுடைய காலில் அணிந்திருந்த சிலம்பு, அதாவது அந்த சிலம்பு தான் வந்து நூபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிலம்புல பட்டு அந்த கங்கை தீர்த்தம் பூலோகத்தில் வந்து விழுந்ததாக சொல்லுவாங்க. அந்த விழுந்த இடத்த தான் வந்து நூபுர கங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமாளுடைய சிலம்புலேருந்து வழிந்து விழுந்ததுனால இந்த நீரூற்றுக்கு வந்து சிலம்பாறு அப்படின்ற பேரும் இருக்குது. இந்த நூபுரகங்கையுடைய புனிதத்துக்கு வந்து இன்னொரு கதையும் சொல்கிறாங்க. அதாவது சுபத முனிவர் அப்படின்ற முனிவர் நூபுரகங்கையில் குளிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அந்த வழியாக வந்த துர்வாச முனிவருக்கு அந்த சுபத முனிவர் வந்து தர்ப்பணம் செய்ய மறந்துடுறாரு. அதனால் கோவப்பட்ட துர்வாச முனிவர் சுபத முனிவருக்கு வந்து சாபம் கொடுத்து தவளையாக மாறிடுவ அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. சில காலங்களாக தவளையாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த சுதப முனிவர் பெருமாள் வந்து அழகர் மலை அடிவாரத்திலேருந்து நூபுரகங்கைக்கு வரும்பொழுது பெருமாளை பிரார்த்தனை செஞ்சு சாப விமோச்சனம் பெற்றதுனால மறுபடியும் மனித உருவத்துக்கு வந்ததாக சொல்லுவாங்க. கொஞ்ச காலம் இந்த சுதப முனிவர் தவளையாக வாழ்ந்ததுனால இவரை வந்து மண்டூக ரிஷி அப்படின்ற பெயரால் அழைக்கிறாங்க. இந்த நூபுரகங்கை தீர்த்தம் ராக்காயம்மன் கோவிலுக்கு அடிப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த தீர்த்தம் இருக்கக்கூடிய இந்த நீரூற்று வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்றது யாருக்குமே தெரியலை. ஆனாலும் ஊற்றை பெருக்கெடுத்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நூபுரகங்கை தீர்த்தத்தை குடிக்கிற நிறையா பேருக்கு சர்ம பிரச்சனைகள் சரியாக இருக்குது அப்படின்னும் இன்னும் சில பல நோய்கள்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூபுரகங்கை வழிந்து ஓடக்கூடிய அந்த இடங்கள்லாம் வந்து நிறைய மூலிகை மரங்களும் மூலிகை செடிகளும் இருக்கிறதுனால இது வந்து ஒரு மருத்துவ குணமிக்க தீர்த்தமாகவும் இருக்குது. இந்த நூபுரகங்கை தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் தான் அழகர் கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த அழகர் கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதமான சம்பா தோசையும் வந்து இந்த நூபுரகங்கை தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போய் தான் பிரசாதமும் செய்கிறாங்க.
அதே மாதிரி இந்த நூபுரகங்கை தீர்த்தத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வீட்டில் தெளித்தோம் அப்படின்னா தீய சக்திகள் அண்டாது அப்படின்னும், இதை வந்து குடித்தோம் அப்படின்னா நோய்களும் நம்மளை அண்டாது அப்படின்றதும் இங்கே உள்ள ஒரு வழக்கம். நீங்கள் அழகர் கோவில் பழமுதிர் சோலையெல்லாம் போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்களும் இந்த நூபுரகங்கை தீர்த்தத்தில் போய் நீராடிட்டு இந்த தண்ணியை குடிச்சிட்டு வாங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.